வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இவர் அவரை சந்திக்கவே இல்லை. எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால், அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவன் என்கிற அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு சமூக வலைதள பதிவு sankagiri rajkumar அப்படிங்கிற ஒரு அண்ணன் வந்து போட்ட பதிவு, இயக்குனர் அவர். இந்த பதிவு தான் கடந்த 2 நாட்களாக முக்கியமான விவாத பொருளாக மாறியிருக்கு. எல்லாரும் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. பல கேள்விகளை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நோக்கி முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த பதிவு எதை பத்தி பேசுது அண்ட் இந்த விஷயத்த நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சீமானினுடைய ஒட்டுமொத்த அரசியல் என்ன, சீமான் யாரை முன்னிறுத்தி அல்லது எதை வைத்து தமிழ்நாட்டினுடைய அரசியலை எல்லாரையும் யாரை வச்சு டிஸ்கார்ட் பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை வைத்துதான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பாலிடிக்ஸையும், அது Periyar இருக்கலாம், நீங்க எந்த ஒரு நபரை முன் வச்சிருந்தாலும் அவர் ஆப்போசிட்ல வைக்கக்கூடிய நபர் வந்து பிரபாகரன் தான். இவரளவுக்கு நீங்க இருக்கீங்களா? நான் போய் என் அண்ணனை பார்த்துட்டு வந்த அப்புறம் தான் என்னுடைய அரசியலை தலைகீழா மாறுனுச்சு, நான் வந்து வேற ஒன்னா மாறினேன், அவர் சொல்லி அனுப்பி வந்துதான் நான் தமிழ்நாட்டுல வந்து அரசியலை பண்ண ஆரம்பிச்சேன், எல்லாரையும் வந்து நான் விரட்டி அடிச்சேன், தமிழ் தேசியம்ன்ற இந்த கருத்திலே நான் தான் உருவாக்கியிருக்கேன், அதனுடைய பிதாமகனே நான் தான்ற அளவுல அவர் பேசக்கூடிய அந்த தூய்மைவாதம் எல்லாமே இவரை முன்னிறுத்தி வைக்கிறது தான். அவரை சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் இது எல்லாமே எனக்கு நடந்துச்சு, இந்த மாற்றம் வந்துச்சு, நான் ஒரு மிகப்பெரிய மனிதனாக மாறினேன், இவ்வளவு பெரிய அரசியலை நான் கட்டி உருவாக்கியிருக்கேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் அவர் தான், அந்த சந்திப்பு தான். அந்த சந்திப்பு தொடர்பாகவே நிறைய டிபேட்ஸ் நடக்கும். அவர் வந்து 8 நிமிஷம் தான் சந்திச்சாரு, இல்ல அவர் கூட போயிருந்த ராஜ்கிரணா இருக்கட்டும், மகேந்திரனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து போய் போட்டோ எடுத்து வந்துட்டாரு, இவர் பேசவே இல்லை அப்படின்ற கருத்தெல்லாம் பல இடங்களை தெரிவிச்சிருக்காங்க. ராஜ்கிரண்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே உண்மையெல்லாம் சொன்னா நாரிடும்லாம் சொல்லியிருக்காரு. இப்படி அவர் சந்திப்பு தொடர்பான பல்வேறு டிபேட்ஸ் வந்து எல்லா காலகட்டத்திலையுமே இருந்திருக்கு. எல்லாரும் அந்த சந்திப்பு தொடர்பாக பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சமீபத்தில் நடந்த ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துல அந்த கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய காளியம்மாள் அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணன் வந்து 8 நிமிஷமோ 3 நிமிஷமோ தான் சந்திச்சாரு, அந்த சந்திப்பு வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சுன்னு சொல்ல, அதே மேடையில சீமான் வந்து அதுக்கு மறுப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தார். இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய டிபேட் தான் அவருடைய இலங்கை பயணம், அவர் வந்து பிரபாகரனை சந்தித்தது அப்படின்றது ஒரு கான்ட்ரவர்சியல் டாபிக். ஏன்னா ஏற்கனவே அண்ணன் தொடர்பாக பல்வேறு ஒரு மோசமாக இதுக்கு மேல விடுதலை புலிகளை இழிவுபடுத்தவே முடியாது, அவ்வளவு மட்டமான கதைகளை சமூகத்துல அவர் சொல்லியிருக்காரு. அல்லது அவருடைய தம்பிகளை குஷிப்படுத்த அப்பப்போ இப்படி கதையெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருப்பார். சோ இந்த கான்ட்ரவர்ஷியலான டாபிக் பத்தி sankagiri rajkumar ஒரு பதிவை போட்டிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இவர் அவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றது, சீமான் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, எந்த அடிப்படையில சொல்றேன் அப்படின்னா அந்த போட்டோவை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்றது தான் அவர் போட்ட அந்த பதிவினுடைய சாராம்சம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட்டா மாறிடுச்சு. பல்வேறு நபர்கள் sankagiri rajkumar அவர்களை நேரில் சந்திருக்காங்க. அதுல ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு, சீமானுக்கு கிஃப்ட் பண்றதுக்கு ஒரு போட்டோ கேட்டாங்க, இதுல தலைவரோட புகைப்படத்தையும் அண்ணனோட புகைப்படத்தையும் சேர்த்து வச்சு கொடுத்திருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில இதை வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து அனிமேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இப்படி கேட்கும் பொழுது தமிழன் தொலைக்காட்சியில நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கேட்கும் பொழுது நானும் ரொம்ப ஆர்வமாக அந்த புகைப்படத்தை வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். நான் தான் அந்த புகைப்படத்தை செஞ்சு கொடுத்தேன். பட் அதை வச்சு அண்ணன் வந்து எவ்வளவு நாள் கல்லா கட்டிட்டு இருக்காரு அப்படின்றத அவர் வந்து போட்டு உடச்சாரு. அண்ட் அதுல இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே சொல்றாரு. ஒரு புகைப்படத்துல வந்து ஷேடோ விழும், சீமானுடைய புகைப்படத்துல வந்து ஷேடோ விழாது, இப்படி அது இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டிஃபிகல்டிஸ், பேக்கப் எடுக்காம விட்டது எல்லாத்தையுமே சொன்னாரு. அண்ட் ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, சீமானு கிஃப்ட் கொடுக்க கேட்டாங்க. நான் சீமானுடைய ஆதரவாளராக இருந்தேன், புலிகளுடைய ஆதரவாளர் தான். அப்போ இப்படி கேட்கும் பொழுது எனக்கும் வந்து அது பண்ணி கொடுத்தது ரொம்ப ஆர்வமா ரொம்ப சந்தோஷமா நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு சீமான் இவ்வளவு கேவலமாக Periyar உள்ளிட்ட தமிழ் சமுதாயத்தை பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடிய அல்லது ஒரு பிற்போக்கு அரசியலை இன்னைக்கு கையில் எடுத்திருக்கும் பொழுது அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் அப்படியே பத்திக்கிச்சு. இன்னொரு பக்கம் தம்பிகள் வந்து அண்ணா வந்து பார்த்தாரா இல்லையா, அண்ணா வந்து பார்த்தாரு கண்டிப்பா பார்த்தாருன்ற லெவல் அவங்க பேசலாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இதை எப்படி பார்க்கறோம் அப்படின்னா, இந்த போட்டோ வந்து உண்மையா பொய்யா அப்படின்ற டிபேட் வந்து ரொம்ப நாளாவே தான் நடந்துட்டு இருக்கு. sankagiri rajkumar இது வந்து போட்டோஷாப் நான் தான் பண்ணி கொடுத்தன்றதை அவரே தெரிவிச்சிருக்காரு. வைகோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி புலிகள் வந்து யூனிஃபார்ம்ல தலைவர் வந்து இப்படியான போஸ்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க, அந்த போட்டோவே போலியானதுன்னு வைகோ 2018 வாக்கிலே சொல்லியிருக்காரு. பலரும் வந்து இதை வந்து ஆல்ரெடி கிளைம் பண்ண ஒண்ணுதான். இன்னைக்கு இந்த போட்டோவை எடிட் பண்ணதாக சொல்லக்கூடிய sankagiri rajkumar வந்து கிளைம் பண்றாரு. அண்ட் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலையும் பலரும் கேள்வி எழுப்பாங்க. குறிப்பாக இந்த புகைப்படத்திற்கு பின்னாடி இந்த புகைப்படத்தை வைத்து முதல் முதல் வெளியான பேட்டி அப்படின்றது விகடன்ல வந்த பேட்டி. விகடன் வந்து சீமான பேட்டி எடுக்கிறாங்க. அதுலதான் இந்த புகைப்படங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துதுன்னு பொழுது நமக்கே சந்தேகம் வந்தது. ஃபர்ஸ்ட் இவர் சொல்லும் போது கூட நமக்கு கொஞ்சம் டவுட்லாம் இருந்துச்சு. பட் விகடன் வந்துச்சு அப்படின்னோட விகடனுடைய மாடல்ஸ் ஆப்ராண்ட் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அது வந்து நம்மளே கன்ஃபார்மா ஓகே பின்னாடி ஏதோ செட்டிங் தான் போல அப்படின்றது நமக்கும் தோணுது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போட்டோஷாப்பா இதுல வந்து வெட்டி ஒட்டி இருக்காங்களான்றதை தாண்டி அவர் அதை வைத்து விட்ட கதைலாம் இருக்குல்ல, அந்த சந்திப்பு தொடர்பாக அவர் விட்டிருக்க கதை எல்லாமே பச்சையான பொய் தான். ஏன்னா முதல் முதல்ல சீமான் அந்த புகைப்படத்தை எடுத்து வெளியான அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், கொஞ்சம் நீண்ட பதிவு தான், நான் அதை படிக்கிறேன். அதுல எப்படி அந்த சந்திப்பு இருந்ததுன்றதை அவர் தெரிவிச்சிருக்காரு. அதை முதல்ல நம்ம பார்ப்போம். அதை வச்சு நம்ம ஈஸியா பிரேக் டவுன் பண்ணலாம் அந்த சந்திப்பு உண்மையா பொய்யா அப்படின்றத. இது வந்து அந்த புகைப்படத்தை வைத்து வந்த முதல் நேர்காணல் விகடன்ல வருது. பிரபாகரனை நீங்கள் சந்தித்தீர்கள் என்று முன்பு செய்தி உலவியது, அது பற்றி நீங்கள் இப்போதாவது பேசலாமே. ஏன்னா போட்டோஸ் எல்லாம் போட்டு தான் அந்த இன்டர்வியூ வந்து வருது அந்த மேகசின்ல. இந்திய ராணுவ உதவியுடன் சிங்களவன் தொடுத்த தந்திர போர் உக்கிரமடைவதற்கு சில நாட்களுக்கு முன் தலைவர் பிரபாகரனை நான் சந்தித்தேன். முழுக்க முழுக்க நள்ளிரவு பயணமாகவே இருந்தது அது. நானும் நடேசன் அண்ணாவும் பின்னால் உட்கார்ந்திருக்க ஜீப் எங்களை அழைத்துச் சென்றது. திடீரென்று நின்ற வண்டியிலிருந்து அதுவரை ஓட்டி வந்தவர் இறங்கிக் கொண்டார். தொடர்ந்து நடேசன் ஓட்ட ஆரம்பித்தார். சில கிலோமீட்டர்கள் போனதும் ஜீப்பின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. இருட்டுக்குள் ஜீப் தனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு திசையில் பயணமானது. ஒரு மணி நேரம் கழித்து நான் இறங்கிய இடம் சாதாரண குடிசை. உள்ளே தலைவர் இருக்கிறார் என்ற ஆசையுடன் போனேன். இல்லை அவர். அரை மணி நேரத்தில் பயங்கர சத்தத்துடன் ஒரு வாகனம் வந்தது. புலி உரிமை கொண்டு வருகிறது என்றார் நடேசன் சிரித்தபடி. நான் தங்கியிருந்த குடிசைக்கு பின்னால் அழைத்து போனார்கள். அங்கு இன்னொரு குடிசை இருந்தது. வாசலில் நின்றிருந்தார் என் தலைவர் பிரபாகரன். பார்த்ததும் உருகி போனேன். பாய்ந்து சென்று கட்டி அணைத்தேன்.
வணக்கம் வைத்து சின்ன சிரிப்புடன் என்னை அழைத்துச் சென்றார். உள்ளே பொட்டம்மான், தமிழேந்தி இருவரும் இருந்தார்கள். வெகு நேரம் வரையில் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அவரேதான் நாத்திகம், கடவுள் நம்பிக்கை குறித்து பேச ஆரம்பித்தார். ஏன் இதையெல்லாம் என்னிடம் சொல்கிறார் என்று முதலில் புரியவில்லை. அப்புறமாகத்தான் எனக்கு மூளையில் உரைத்தது. பிரபாகரனை பார்க்கும் வாய்ப்பு கிடைப்பதற்கு முன்பாக சுமார் ஒரு வார காலம் அங்குள்ள போராளிகள் மத்தியில் நான் பேசிக் கொண்டிருந்தேன். அங்கு காசி கயிறு கட்டியிருந்தாள் ஒரு பெண் போராளி. நொடியில் சாகும் சைனைடை கழுத்தில் மாட்டிக்கொண்டு ஆயுளை காப்பாற்றும் என்று இந்த காசி கயிற்றை எந்த நம்பிக்கையுடன் கட்டியிருக்கிறாய் தங்கச்சி என்று நான் கேட்டது அப்படியே பிரபாகரன் காதுக்கு போயிருக்கிறது. அதனால் தான் கடவுள் நம்பிக்கை குறித்து தன் எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். சின்ன வயசுல இருந்தே எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஏன்னு தெரியல, தமிழர்களுக்கு துரோகம் செய்த துரையப்பாவை சுட முதன் முதலா ஆயுதம் தூக்கி போனப்போ அவர் கிருஷ்ணன் கோயில சாமி கும்பிட்டு இருந்தாரு. குறிப்பாக்கும் போது கிருஷ்ணர் முகம்தான் தெரிஞ்சது. அநியாயத்தை அழிக்க யுகம்தோறும் அவதாரமா வருவேன் அப்படின்னு நீதான சொன்ன என்று நினைத்து கொண்டே சுட்டேன். துரையப்பா செத்துட்டாருன்னு பிறகு தகவல் வந்து சேர்ந்த போது கிருஷ்ணர் தன் பக்கம்னு நினைத்தேன். எங்க போராட்டத்துக்கு தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அப்போது பணம் கொடுத்தார். அதை எப்படியாவது பாதுகாப்பா கொண்டு வரணும்னு கவலைப்பட்ட போது எனக்கு திரும்பவும் கடவுள் நினைவு வந்துச்சு. பழனிக்கு போய் முருகனுக்கு நேர்ந்து மொட்டை போட்டேன். கிட்டி இருந்ததற்கு பிறகுதான் எந்த கணத்திலும் கடவுள் எண்ணம் தோன்றாத முழு நாத்திகனாக மாறிட்டேன் என்றார். தமிழோடு பல வார்த்தைகளை ஆங்கிலத்திலிருந்தே எடுத்து பயன்படுத்துவது குறித்து நான் போராளிகளிடம் சற்றே கேலியாக பேசியிருந்தேன். அதை பற்றியும் அடுத்து விளக்கினார் பிரபாகரன். தமிங்கிலீஷ்ல பேசுவதாக சொன்னீங்களாமே, அது உங்க நாட்டில இருந்து இங்க இறக்குமதி ஆனதுதான். ரொம்ப நாள் வரை அப்படி இங்கே இல்ல. சமாதான காலத்துல உங்க நாட்டு டிவியை இங்கே திறந்து விட்டதன் விளைவு அது. தமிழீழம் மலரும் போது தமிழ் தமிழாக மட்டுமே இருக்கும் என்றார். அடுத்த பேச்சு திரைப்படங்கள் குறித்து திரும்பியது. அடுத்து கோபம்னு ஒரு படம் செய்ய போவதாக சொன்னேன். இந்த சமஸ்கிருத வார்த்தை சினம் அல்லது சீற்றம்னு பேர் வைங்களேன் என்றார். தமிழேந்தி உடனே தலைவர் கோபம்னு சொல்ற வார்த்தைக்கு இருக்கிற உணர்ச்சி அதுல இல்ல, அதனால கோபம்னே இருக்கட்டும் என்றார். மேலும் தம்பி மாதிரியான படங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் மாதிரி தேவையில்லை என்பது அவர் எண்ணம். பூக்கள் பறவைகள் என்று மென்மையான விஷயங்கள் எதற்கு நமக்கு, படத்திலையும் அடிக்கணும் நிஜத்திலையும் அடிக்கணும், அதுதான் அடிமை விலங்கை உடைக்கும் என்றார். தமிழ் சினிமாவில் ஒவ்வொருவரை பற்றியும் விசாரித்தார். நம்ம போராட்டத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு ஆதரிக்கிற நடிகர் சத்யராஜ்னு சொன்ன சந்தோஷப்பட்டார். விஜய் பற்றி பேசிட்டு இருந்தப்போ யாழ்ப்பாணத்துக்காரரின் பெண்ணை தானே அவர் திருமணம் செய்திருக்கிறார் என்று நினைவுபடுத்தி கொண்டார். பாலாவும் சேரனும் நம்ம போராட்டத்தின் நியாயத்தை ஆதரிப்பவர்கள் தானே என்று என்னிடம் கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டார். அமீர் பற்றி அதிகம் விசாரித்தார். அவருக்கு ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் மாதிரி ஈழப் போராட்டத்தை ஒரு படமாக செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. எத்தனையோ பரிசோதனை முயற்சிகள் செய்து பார்த்தோம், முடியாமல் போனதை சொல்லி வருத்தப்பட்டார். பாலு மகேந்திராவை மட்டும் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருங்க, அவரை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்வேன்னு சொல்லி மெய் சிலிர்த்தார். திடீர்னு என்ன நினைத்தாரோ, சிவாஜிக்கு பிறகு வடிவேலை கொண்டாடுறீங்க, எனக்கும் வடிவேலு தான் தமிழ் கலாச்சாரத்தின் உண்மையான கலைஞன் மாதிரி இருக்கு, நடக்கட்டும் நடக்கட்டும் என்றார். சிங்கள அரசுடனான பேச்சுவார்த்தைகளில் தோல்வியில் முடிந்தது பற்றி அடுத்து பேசினார். வன்முறைக்கு அதை விஞ்சும் வன்முறை தான் பதிலாக இருக்க முடியும். சுமாரான வன்முறையை வைத்து வெற்றி பெற முடியாது. வலிமை உள்ளவன் வெல்வான். எனக்கு பிறகும் இந்த போராட்டம் நடக்கும். என்னுடைய கவலை, இளைய தலைமுறை இந்த போராட்டத்தின் நியாயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிய வைக்க நீங்கள் உங்களது பேச்சை பயன்படுத்த வேண்டும் என்றார். பேசி பேசிதான் காலங்கள் கரைந்து விட்டன. இனிமேல் பேசுவதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றேன். இல்லை தம்பி, பேச்சும் ஒரு படையணிதான். என் துப்பாக்கியிலிருந்து வெடிக்கும் வார்த்தைக்கும் உன் வார்த்தைக்கும் ஒரே அளவு வலிமை உண்டு.
அதே போல் சினிமாவும் ஒரு படையணிதான். தமிழனுக்கு தலைவனாக வருபவன் சாக துணிந்தவனாக இருக்கணும். சாக பயந்தவன் தரித்திரம், சாக துணிந்தவன் சரித்திரம். இந்த இருக்காரே என்று ஒரு சுட்டிக்காட்டினார் பிரபாகரன். இவர்தான் கடாஃபியின் பாதுகாவலர். சாதாரண துப்பாக்கியை வைத்துக் கொண்டு 2 விமானங்களை சுட்டு வீழ்த்தியவர். உங்கள் நாட்டில் இப்படி ஒருத்தர் இருந்தால் அவர் அனைத்து உச்சவிருதும் கொடுத்திருப்பீர்கள். எல்லாவற்றிற்கும் பயிற்சி தான் காரணம். கடுமையான பயிற்சி, எளிதான சண்டை, இதுதான் இங்குள்ள தத்துவம் என்றார். அவரது உடம்பு கனமாக இருப்பதாக எனக்கு தோன்றியது. அதை கேட்டேன். குண்டாக இருக்கிறேனே தவிர எனக்கு எந்த நோயும் இல்லை என்றார். நன்றாக சாப்பிடுகிறார். இங்கு நடக்கும் சமையலுக்கும் நான் தான் டைரக்ஷன் என்றார். இராணுவம் சம்பந்தமான ஆயிரக்கணக்கான ஆங்கில புத்தகங்கள் இருந்தன. முக்கியமானவை அனைத்தையும் தமிழில் மொழிபெயர்த்து வைத்திருந்தார். ஸோ இதுதான் முதன் முதலாக சீமான் அவர்கள் கொடுத்த பேட்டி. அந்த ஈழ பயணம் தொடர்பாக அவர் என்ன சந்திச்சார், என்ன நடந்தது அப்படின்னு தொடர்பாக கொடுத்த முதல் பேட்டி இதுதான். இதுல இருந்து அதனுடைய பல்வேறு பரிணாமங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. என்னென்னலாம் கதை விட்டார், அதுக்கப்புறம் ஆமக்கறி எங்கெங்க சாப்பிட்டேன், அப்புறம் சாப்பாடு மேஜையில் வந்து பந்தயம் நடக்கும், ஒருத்தர் பின்னாடியில இருந்து குறிப்பெடுத்துட்டு இருப்பாரு, சம்பளை 4 வாட்டி தொட்டாரு, கோழியை 8 வாட்டி எடுத்தாரு, மீனை புடிச்சுக்கிட்டாரு, அப்புறம் எறாவை எடுத்துக்கிட்டாருன்னு இந்த மொத்த பயணத்தையும் எவ்வளவு கேலி கூத்தாக கிட்டத்தட்ட அந்த ஒரு விடுதலை புலிகள் அவங்களோட போராட்டங்களை கொச்சைப்படுத்துற வகையில அவங்க ஒரு முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் நடத்திட்டு இருந்த மாதிரி அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு வந்து இப்ப இர்ஃபான் மியூஸ்லாம் போய் ஹோட்டலை சாப்பிட்டு வந்து சொல்லிட்டு இருப்பார்ல, கிட்டத்தட்ட அதே தான் சீமான் வந்து இத்தனை ஆண்டு காலம் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா முதல்ல கொடுத்த பேட்டி அது என்னென்னமா பரிணமிச்சது அப்படின்றது அப்படியே ஆதாரங்களாக யூடியூப்ல வந்து கொட்டி கிடக்கும். நீங்க ஒரு சேனல்ல ஒரு இன்டர்வியூ அந்த ஈழப்பயணம் கொடுத்து அவர் பேசியிருக்கார், ஐபிசி தமிழ்ல கொடுத்திருக்காரு அப்படின்னா தந்தியில கொடுக்கும்போது வேற ஒரு கதை சொல்லுவார். ஒரு இடத்துல ஆமக்கறி இருக்கும், இன்னொரு இடத்துல இட்லியை புட்டா அதுக்குள்ள கறி இருக்கும், இன்னொரு இடத்துல போனா பின்னாடி ஒருத்தர் இருந்து நோட் பண்ணிட்டே இருப்பாரு, இன்னொரு இடத்துல பந்தயம் நடக்கும், இன்னொரு இடத்துல சாப்பாடு ஆளை யார் இங்கேருந்து உனக்கு வேணும்னு கேட்கும்போது நான் சாப்பாடு சமைக்கிற ஆளை கேட்டேன், இல்ல அவர் மட்டும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னாலும் மொத்தமாக அந்த போராட்டத்தையே கொச்சைப்படுத்துகிற கேவலப்படுத்துகிற வேலையை தான் அவர் தொடர்ச்சியாக செஞ்சாரு. ஸோ அந்த போட்டோ தொடர்பாக இருக்கிற சர்ச்சையை தாண்டி அவர் அதை வைத்து சொல்லக்கூடிய கதை எல்லாமே பச்சை பொய் தான். ஒரு போர் உச்சத்துல இருக்க ஒரு காலகட்டத்துல நாங்க வந்து அவருடைய விருந்தோம்பலை சொல்றோன்ற பேர்ல இல்லாத கதைகளை தொடர்ச்சியாக முன்னுக்கு பின் முரணான கதைகளை தொடர்ச்சியாக எல்லா இடங்களையும் கட்டவிழ்த்து அதை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க வேலையை தான் சீமான் வந்து செஞ்சிருக்காரு. இன்னைக்கு sankagiri rajkumar சொல்லும் பொழுது பலரும் வந்து கேள்வி எழுப்புறாங்க, ஏன் இவ்வளவு தாமதமாக சொல்றீங்க, இவ்வளவு லேட்டா சொல்றீங்கன்ற வருத்தமும் கோபமும் பலருக்கு அவர் மீது இருக்கு. பட் இன்னைக்கு சீமானை விமர்சிக்காமல் கடந்து போயிட்டு இருந்த எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டாங்க சீமானை விமர்சிக்கிற இடத்துல. ஏன்னா அந்த லாஸ்ட் நெயில் இந்த காஃபின்னு சொல்லுவாங்க. சீமான் வந்து தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வந்துட்டாரு. இதுக்கு மேல என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுன்ற நிலைமைக்கு அவர் வந்துட்டாரு. அதனாலதான் அவர் முதல் முதல்ல அவருக்கு இடம்லாம் கொடுத்து அவரை பார்த்துக்கிட்ட கவிஞர் அறிவுமதி அவர் இன்னைக்கு சீமானை கேள்வி எழுப்பியிருக்காரு. சீமானை நோக்கி நம்ம வந்து விவாதம் பண்ணலாம் வான்ற அறைகோலை வந்து விட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த போட்டோவை எடிட் பண்ணி இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த sankagiri rajkumar அவரும் சீமானை நோக்கி அந்த உண்மையை வந்து இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்காரு. இதெல்லாம் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, ஏதாவது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நாம் தமிழர் தம்பிகளிடையே இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா நேத்தே வந்து அவங்க உடனடியாக அண்ணன் இருக்க பழைய போட்டோஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு வந்து பாருங்க அண்ணன் இருக்காரு, அங்கதான் இருக்காரு, அந்த கேமரால இருந்த எங்கள்கிட்ட பேக்கப்லாம் இருக்குன்ற லெவல்ல அவங்க மரணமா முட்டு கொடுக்குற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நான் தொடக்கத்தை சொன்ன மாதிரி அவங்க தம்பிகள்லாம் கிடையாது, அவங்க வந்து ஜாம்பிகள். அவங்க அண்ணன் சொல்ற கதையாலேயே ஊட்டி வளர்க்கப்பட்டு ஜாம்பிகளாக இப்ப தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். நேற்று sankagiri rajkumar அவருடைய பதிவுகளில் போய் அவரை பயங்கரமா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணனுடைய அரசியலை நீங்க கேள்வி கேட்டாலே உங்களை வந்து கடிச்சு தின்றுவாங்க. நீங்க வந்து தமிழரா இல்லையா, அவர் நீட்ல இடத்துல அப்படியே பாய்வாங்க, ஹரிப்படத்துல வரா மாதிரி தான். என்ன சொல்றாங்களோ அண்ணனை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் அவ்வளவுதான், கடிச்சு பரண்டுவாங்க. அண்ணனே எதிர்த்து பேசினா அண்ணனுமே கடிச்சு பராண்டிடுவாங்க. அந்த லெவல்ல தான் அந்த ஜாம்பிகள் வந்து இருக்காங்க. அவங்கள வந்து எந்த வகையிலும் வந்து டிஸ்டர்பே பண்ண போறது கிடையாது. அவங்க இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கான வேலையை இன்னும் ஓப்பனா வந்து சரி பரவாயில்ல பாக்குறனே கூட இருக்கட்டும், பட் அவர் தான் வந்து திராவிட இயக்கங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாரு, Periyar எக்ஸ்போஸ் பண்ணாரு, பிரபாகரன் அவர் தான் எங்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்த்தாரு அப்படின்னு ஒரு இல்லாத ஒரு கதையை வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அவர் பார்க்கலாம் கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு அண்ணன் அண்ணன் தான் அப்படின்றது ஜாம்பியனுடைய நிலைப்பாடாக இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான அம்சம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு போலியான ஒரு அரசியலை வைத்து இங்க இருக்கிற மற்ற எல்லாரையும் ஒரு ஏளனமாக பேசுகிறார் அப்படின்றதான் இங்க நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கருத்தா நான் ஃபீல் பண்றேன். ஏன் அப்படின்னா இந்த பிம்பத்தை வச்சு இந்த சந்திப்பை வச்சுதான் ஒட்டுமொத்தமா எல்லாரும் டிஸ்கார்ட் பண்றாரு. அதை வந்து மார்க்ஸை கூட நம்ம எடுத்துக்கலாம், அது மார்க்ஸா இருக்கலாம், Periyar ஆ இருக்கலாம், யாரா வேணா எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எங்களுடைய இனமே அப்படி, எங்களுடைய இனம் வந்து ஒடுக்கப்படுது, ஈழத்துல போர் நடக்குது, அங்க தமிழ் இனம் ஒடுக்கப்படுதுன்ற அடிப்படையில தான், சிங்கள பேரினவாதத்தால தமிழினம் ஒடுக்கப்படுது அப்படின்ற அடிப்படையில தான் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பேராதரவு ஒடுக்கப்படுற இனமான தமிழர்களுக்கு போய் சேர்ந்தது. பட் அதை ஒட்டுமொத்தமாக ஒரு ஜாதி பெருமை மாதிரி ஒரு தமிழ் பெருமையா மாத்தி இவருடைய ஆசை, இவருக்கு இருக்கிற ஜாம்பிகளை ஏமாத்துறது, இவர் உருட்டுற உருட்டுக்கெல்லாம் பிரபாகரனுடைய பேரை இழுத்து ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்த சீமான் இன்னைக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகி நடுத்தருல நிக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சுயநலமான மனிதர், ஒரு இல்லாத ஒரு போட்டோ வச்சு ஒரு கட்டுக்கதையை விட்டு உருட்டி இவ்வளவு சம்பாதிச்சு சொத்து சேர்த்து இன்னைக்கு இவ்வளவு தெனாவட்டாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாம் கேவலமாக பேசிட்டு இருக்கக்கூடிய நபர் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக எப்படி இருப்பார், மக்களுக்காக அவர் எப்படி சிந்திப்பார் அப்படின்ற கேள்வியை தான் நான் உங்கள்கிட்ட முன்வைக்க விரும்புறேன். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.